ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மட்டன் குழம்பு பண்ண போகிறாங்க. மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன் நான் பண்ணியிருக்கேன். ஒன்றரை கிலோ மட்டன் வாங்கி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசாங்க, ரெண்டு மூணு துண்டு பட்டை, வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு தேங்காயில் பாதி தேங்காய்ங்க, அரை முறி தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வேணால் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, கொஞ்சம் கல்பாசி, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வேகதுலேயும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வந்துச்சுன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்துருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி, கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கிலோ மட்டனுக்கு வந்து மசாலா எந்த அளவுக்கு சேர்த்தா நல்லாயிருக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதே மாதிரி பக்குவத்தில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியும் பூண்டோட பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கிராமத்துகளெல்லாம் இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ மட்டனை வந்து நல்லா நாலஞ்சு முறை கழுவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. கொஞ்சம் நல்லா வதங்கிறது வரலையும் கிண்டி கொடுத்துக்கோங்க. அடுப்பை ஸ்பீடாக வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. அப்புறம் கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கன்னா நல்லா வெந்துருங்க அஞ்சு விசிலில். இவங்க ஏழு விசில் எட்டு விசில் வைப்பாங்க, அந்த அளவுக்கு போக வேண்டாம். அஞ்சு விசிலில் நல்லா வெந்துடும். சக்தி மட்டன் மசாலாங்க குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ஐம்பது கிராம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். வரமிளகாத்தூள் உங்களுக்கு காரம் காணாதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காரமே அதிகமாக இருக்கும், சரியாக இருக்குங்க அந்த ஐம்பது கிராம் பொடி வந்து.
வரமல்லி கூட கொஞ்சம் ஆட் பண்ணி மஞ்சள் தூளும் போட்டு நம்ம கொஞ்சம் வறுத்து போட்டோம்னா குழம்பு வந்து நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், எல்லாமே அதில் சேர்ந்துருக்கும். நல்லா வறுத்துருச்சு. குக்கரில் நல்லா விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவும் தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வறுத்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க குழம்பு வந்து. நம்ம கொத்தமல்லி மிளகாத்தூள் வறுத்து அரைச்சா எவ்வளோ டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் கிடைக்கும் நமக்கு. அது இல்லை நீங்கள் வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே மசாலாவும் போட்டு வதக்கிட்டு மட்டனையும் கூட போட்டு வைக்கணுனாலும் வச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். அந்த ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். மசாலாவெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு மஸ் மட்டன் வந்து. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் வேகும்போது உப்பு போடக்கூடாதுங்க, சீக்கிரம் வேகாது மட்டன் வந்து. அதனால் நம்ம வெங்காயம் தக்காளியில் போட்டிருக்க உப்புலேயே அது நல்லா வெந்து வந்துடும். லாஸ்ட்டில் உப்பு ஆட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டில் வந்து நம்ம கருவேப்பிலையும் மல்லித்தழையும் ஆட் பண்ணிடணுங்க. குழம்பு மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா ஒரு முறை கிண்டி கொடுத்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். சூப்பராட்டு மட்டன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.